பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 குறிப்பேடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தை 7. நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ற கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது கிருபையினாலும் உமது இரக்கத்தினாலும் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, உமது வார்த்தையை அதிகாலையிலே கேட்டு உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என் ஆண்டவருடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய வேளையிலே நீர் அபதி விருதமாக எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். எங்கள் மீது பரிசுத்த ஆவியின் வல்லமையை பொழிகின்றீர். எங்கள் மீது நீர் வல்லமையாய் இறங்கி எங்களோடு கூட இருந்து செயலாற்றுகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் மனத்திடனோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். தளர்ந்து போக கூடாது என்பதற்காகவே அனுதினமும் பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய தூண்டுதலோடு ஜெபிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புகின்றீர். உமது வல்லமையினால் எங்களை வழிநடத்துகின்றீர். ஓங்கிய புயத்தோடும் ஆண்டவரே அதிக அன்போடும் நேசத்தோடும் பாசத்தோடும் எங்களோடு கூட இருந்து செயலாற்றி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக எவ்வளவோ எதிரிகள் வந்த பொழுதும் எங்களை சூழ்ந்து இருந்து எங்களை வேதனைப்படுத்திய பொழுதும் ஆண்டவரே எங்களை தவறாக பேசி எங்களை அவமானப்படுத்திய பொழுதும் நீர் எங்கள் நடுவில் கடந்து வந்து எங்களுடைய அவமானத்தை எடுத்து நீர் போக்கி இருக்கின்றீர். எங்கள் மீது உமது வல்லமையினால் நிரப்பி இருக்கின்றீர். தூய ஆவியானவருடைய வல்லமையும் பலத்தையும் பரிசுத்த ஆவியானுடைய கனிகளையும் வரங்களையும் கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, நல்ல வேலை வாய்ப்பை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். படிப்பையும் அறிவாற்றலையும் கொடுத்து இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஞானத்தோடு நடக்கக்கூடிய வார்த்தைகளை நீர் எங்களுக்கு அனுதினமும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, கடந்த நாட்களில் அநேக பிள்ளைகளுடைய ஜெப விண்ணப்பங்களை வைத்து அவர்களுக்காக ஜெபித்த பொழுதும் நீர்தாமே அவர்களுக்கு பக்க பலனாய் இருந்து எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுத்து எல்லா குடும்பங்களையும் நிறைவோடு ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அநேக பிள்ளைகள் சோர்வுற்று தளர்ந்து போய் பாவத்தில் விழுந்து இருக்கிறார்கள், மனத்திடன் அற்று போய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாதபடி அநேக பேர் சிறைச்சாலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய பாவ சிந்தைகளை ஒப்பு கொடுக்கின்றேன், பாவ நடத்தைகளை ஒப்பு கொடுக்கின்றேன், அவருடைய பாவத்தை ஒப்பு கொடுக்கின்றேன், அவர்களுடைய செயல்களை ஒப்பு கொடுக்கின்றேன், நடத்தையை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, யார் யாரையெல்லாம் கெடுத்து இருக்கிறார்களோ, யார் வாழ்க்கையெல்லாம் அழித்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய தீய செயல்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் தெளிக்கப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொரு பாவிகளையும் மன்னித்து மீண்டுமாய் அவர்களுக்கு இந்த உலகத்தில் வாழ நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் அதிகாலையிலே முழு இதயத்தோடும் ஆர்வத்தோடும் உம்மை நாடி தேடி வந்திருக்கிறார்கள். எப்படியாவது என் ஆண்டவரை கண்டுபிடித்து விடுவேன், என் ஆண்டவருடைய பரிசுத்தத்தில் நான் நிலைத்து இருப்பேன், என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என் ஆண்டவர் என்னை கை நெகிழ மாட்டார், நான் விரும்பிய எல்லாவற்றையும் கொடுப்பார் என்கின்ற எண்ணத்தோடு அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, திரு பாடல்கள் 2:8 சொன்னதுபடி நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன், பூ உலகை அதன் கடை எல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன் என்று வாக்கு கொடுத்து இருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, உமது வார்த்தைகளை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் நாங்கள் விரும்புவதை தருகின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆனாலும் ஆண்டவரே, கடன் பிரச்சனைகளோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எப்படி கடன் பெற்றதை திரும்ப கொடுக்க என்கின்ற எண்ணத்தோடு இருக்கின்றோம். போதுமான வருமானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அநேக முறை லக்ஸரியாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு பெரிய வீட்டை கட்டி கார் பங்களா என்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் கடன் பிரச்சனையோடு. ஆண்டவரே, அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். வீண் பெருமைக்காக, வீண் செயல்களுக்காக தன்னையே சாத்தானுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த உலகத்திலே மன நிம்மதியற்று வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். பணம் எனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுக்கும் என்கின்ற எண்ணத்தோடு பணத்திற்கு பின்பாக சென்று கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். தன்னுடைய தவறுகளை உணராதவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோம் திரு பாடல்கள் 19வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில், என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயில் சொற்கள் உமக்கு ஏற்றனவாய் இருக்கட்டும், என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவதாய் இருக்கட்டும் என்கின்ற வார்த்தையின்படி எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய ஏக்கங்களும் எங்களுடைய சொற்களும் எங்களுடைய உள்ளத்தில் இருந்து வரக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் என் ஆண்டவருக்கு உகந்ததாய் இருக்க வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஏனென்றால் நீரே எங்களுக்கு கற்பாறையாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு மீட்பராய் இருக்கின்றீர். ஆண்டவரே, நீரே எங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வமாக இந்நாள் வரையிலும் எங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். நற்கருணை நாதராக எங்களுடைய உள்ளத்தில் நீர் அநேக முறை கடந்து வந்து இருக்கின்றீர். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் செய்த பாவத்தை உணராதபடி இருந்தபடியினால் எங்களுடைய குடும்பத்திலும் குழப்பம் இருக்கின்றன, வேலை செய்த இடத்திலும் குழப்பம் இருக்கின்றன. திருப்பாடல்கள் 32:3 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் பாவத்தை அறிக்கை இடாதவரை நாள் முழுவதும் நான் கதறி அழுதாதால் என் எலும்புகள் கலந்து போயின என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, ஒரு மனிதனை அழிப்பதும், ஒரு குடும்பத்தை அழிப்பதும், ஒரு மனிதனை வேதனைப்படுத்துவதும், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கண்ணீரை கடந்து வர செய்வதும் எல்லாம் பாவத்தின் வேர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, செய்த அனைத்து தவறுகளையும் ஒப்பு கொடுத்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் பலவீனமானவர்கள் என்பதை அறிந்தபடியினால் உமது ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி எங்களை மீட்டு ரட்சித்து இருந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. தொடர்ந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த நாளிலும் கூட கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்லீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இந்த கொடிய வேதனைகளை தாங்க முடியாமல் இந்த நாளிலே ஐசியூவிலே வெண்டிலேட்டரிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எங்களால் அவர்களை சந்தித்து அவர்களோடு அமர்ந்து ஜெபிக்க முடியவில்லை. ஆனால் இந்த இடத்தில் இருந்து நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்திலே பயனுள்ளதாய் இருந்து நோயுற்றவர்களை ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இந்த நொடி பொழுதிலே இறந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உமது திரு சமூகத்திலே அந்த ஆத்துமாக்களுக்கு நிறைவான அமைதியை தர வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி அனுதினமும் பாவத்தில் இருந்து வெளியிலே வந்து இக்கட்டான சூழலில் இருக்கும் பொழுதும் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து நிறை வாழ்வை நோக்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.